எல்லாருக்கும் வணக்கம். இன்று நான் A P L பிரான்சின் C A F வழங்கும் தனிப்பட்ட வீட்டு உதவியை விளக்குகிறேன். இது யாருக்காக, என்ன விதிமுறைகள், எப்படி விண்ணப்பிப்பது, இருபது இருபத்தைந்துக்கான முக்கிய தகவல்களை சொல்கிறேன். A P L அல்லது தனிப்பட்ட வீட்டு உதவி என்பது உங்கள் மாத வாடகை அல்லது குடியிருப்பு கட்டணத்தை குறைக்கும் ஒரு நிதி உதவியாகும். இதன் நோக்கம் பிரான்சில் முதன்மை வசிப்பிடமாக கொண்ட அனைவருக்கும் நல்ல வீடு கிடைக்கச் செய்வதும் பாதுகாப்பற்ற நிலையை எதிர்க்க உதவுவதும் ஆகும். A P L பெற வீடு முதன்மை வசிப்பிடமாக இருக்க வேண்டும். அந்த வீடு பிரான்சில் இருக்க வேண்டும், தரநிலைகளை பூர்த்தி செய்ய வேண்டும், சுகாதாரமற்றதாகவோ அல்லது மக்கள் நிரம்பியதாகவோ இருக்கக்கூடாது. அந்த வீடு கான்வென்ஷன் செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். பெரும்பாலான சமூக வீடுகள், சோஷியல் ஹவுசிங், இதற்கு தகுதியானவை. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் உங்கள் வீட்டு உரிமையாளரிடம் கேளுங்கள். எந்த ஒரு பெரியவரும் பிரெஞ்சு நாட்டு குடிமகனாக இருந்தாலும் அல்லது செல்லுபடியாகும் குடியிருப்பு அனுமதி பத்திரம் கொண்ட வெளிநாட்டவராக இருந்தாலும் க்கு விண்ணப்பிக்கலாம். இதில் வாடகையாளர்கள் மற்றும் சில துணை வாடகையாளர்களும் அடங்குவர். மாணவர்கள், குடும்பங்கள், ஓய்வு பெற்றவர்கள் மற்றும் நிலையான வேலை இல்லாதவர்கள் ஆண்டுதோறும் விண்ணப்பிக்கின்றனர். சில முதன்முறையாக வீடு வாங்குபவர்களும் தகுதி பெறலாம். A P L மாணவர் விடுதி அல்லது முதல் அபார்ட்மெண்ட் போன்றவற்றில் தங்கும் இளைஞர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது, ஏனெனில் இது பரவலான மக்களுக்கு வழங்கப்படுகிறது. இது பிரான்சில் உள்ள உங்கள் முதன்மை வசிப்பிடத்தை வாடகைக்கு எடுப்பவர்களுக்கு வயது வரம்பின்றி வழங்கப்படுகிறது. மாணவர்கள், வேலைக்காரர்கள், குடும்பங்கள், ஓய்வு பெற்றவர்கள் மற்றும் வேலை இல்லாதவர்களும் தகுதி பெற வாய்ப்பு உள்ளது. பல மாணவர்கள் ஐ பெறுகின்றனர். தனியார் வீடுகளில் அல்லது பல்கலைக்கழக விடுதிகளில் வாடகைக்கு தங்கினாலும் இது அவர்களின் முதல் சுயாதீன வாழ்க்கைக்கு முக்கியமான ஆதரவாக அமைகிறது. வேலைக்கு புதிதாக சேர்ந்த இளைஞர்கள், குறுகிய கால ஒப்பந்தத்தில் இருப்பவர்கள், குடும்பங்கள், தம்பதிகள், தனிப்பேர் பெற்றோர் அல்லது தனியாக வாழ்பவர்கள் ஆகிய அனைவரும் தகுதி பெறலாம். வேலைக்கு செல்வதா, வேலை இல்லையா அல்லது வேறு உதவித்தொகை பெறுகிறீர்களா என்றாலும் A P L வாடகை செலவை குறைக்க உதவுகிறது. இது பிரெஞ்சு குடிமக்களுக்கு மட்டும் அல்ல. பிரான்சின் சட்டப்படி வசிப்பவர்கள், செல்லுபடியாகும் குடியிருப்பு அனுமதி பத்திரம் கொண்ட வெளிநாட்டவர்கள் உட்பட யாரும் விண்ணப்பிக்கலாம். ஐரோப்பிய குடிமக்களுக்கு குடியிருப்பு அனுமதி பத்திரம் தேவையில்லை. முக்கியமானது ஒப்பந்தமான வீடுகள் மற்றும் உங்கள் குடும்ப நிலைக்கு ஏற்ப வருமான வரம்புகளை பூர்த்தி செய்வதே ஆகும். மிதமான வருமானம் கொண்ட ஓய்வு பெற்றவர்கள் அல்லது பராமரிப்பு இல்லங்களில் உள்ள முதியவர்கள் பெரும்பாலும் ஐ பெறுகின்றனர். உடல் குறைபாடுகள் உள்ளவர்கள் அல்லது பாதிக்கப்பட்ட சூழலில் உள்ளவர்கள் கூட தகுதி பெறலாம். A P L பகிர்ந்து வசிப்பவர்களுக்கும் கிடைக்கும். ஒவ்வொரு வாடகையாளரும் ஒப்பந்தத்தில் பெயர் இருக்க வேண்டும் மற்றும் தங்களுக்கான வாடகை பங்கிற்கு தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். சுருக்கமாகச் சொன்னால், மாணவர்கள், வேலைக்காரர்கள், குடும்பங்கள் மற்றும் சட்டப்படி வசிக்கும் வெளிநாட்டவர்கள் உட்பட குடியிருப்பு, வருமானம் மற்றும் வீட்டு நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் யாருக்கும் A P L கிடைக்கும். இது நல்ல வீடுகளில் வசிப்பதை உறுதி செய்யும் அனைவருக்கும் உரிய ஒரு சமூக நலனாகும். A P L குடும்ப உறுப்பினர்கள் எண்ணிக்கை வசிப்பவர்களின் வருமானம் மற்றும் வீடு அமைந்துள்ள இடத்தை பொறுத்து கணக்கிடப்படுகிறது.
கடந்த பன்னிரண்டு மாத வருமானம் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுகிறது மற்றும் கு பகிரப்படுகிறது. தொகையும் பெறும் உரிமையும் ஒவ்வொரு காலாண்டும் புதுப்பிக்கப்படுகிறது. விண்ணப்பிக்க டபிள்யூ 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 கேஃப்க்கு சென்று உள்நுழையவும் அல்லது கணக்கு உருவாக்கவும். பிறகு வீடு, வீட்டு உரிமையாளர், வருமானம் மற்றும் வங்கி விவரங்களுடன் ஆன்லைன் படிவத்தை பூர்த்தி செய்யவும். சரியான புகைப்பட அடையாள அட்டை, வசிப்பிடம் சான்று, வாடகை ஒப்பந்தம், வங்கி விவரங்கள் மற்றும் உங்கள் வீட்டு உரிமையாளரிடமிருந்து வீடு சான்றிதழ் ஆகியவற்றை பதிவேற்றவும். உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு மாதம் மாதம் பணம் பெரும்பாலும் நேரடியாக வீட்டு உரிமையாளருக்கு செலுத்தப்படும். உங்கள் வாடகையை குறைத்துக் கொள்ளுங்கள். பகிர்ந்து வசிப்பவர்களுக்கு ஒவ்வொருவரும் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். அவரவர் வாடகை மற்றும் வருமானத்தை அடிப்படையாக கொண்டு நலன்கள் கணக்கிடப்படும். சிஏஎஃப்இல் உங்கள் வீட்டு நலனுக்கான கணிப்பை விண்ணப்பிப்பதற்கு முன் தனிப்பட்ட மதிப்பீட்டை முன்கணிக்கலாம். உரிமைகளை ஆண்டுதோறும் சரிபார்க்கவும். அதிகமாக பணம் செலுத்தப்படுவதையோ அல்லது நலன் நிறுத்தப்படுவதையோ தவிர்க்க சூழ்நிலைகளில் ஏதேனும் மாற்றங்கள் ஏற்பட்டால் உடனே தெரிவிக்கவும். கேள்விகளுக்கு சிஏஎஃப் இணையதளம் வழிகாட்டிகள், அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள், பாதுகாப்பான மெசேஜிங் மற்றும் நேர்காணலுக்கான தொலைபேசி எண் வழங்குகிறது. A P L பிரான்சில் மக்களுக்கு முக்கியமான ஆதரவாகும். ஒவ்வொரு யூரோவும் முக்கியம் என்பதால் எப்போதும் விண்ணப்பிக்க தயங்க வேண்டாம். கேட்டதற்கு நன்றி. பிரான்சில் பெற இலவச உதவியை வழங்குகிறோம். உதவிக்காக எங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். மேலும் குடும்பங்களுக்கு உதவ இந்த வீடியோவை லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், பகிரவும் மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. விரைவில் சந்திப்போம்.